கோவில்பட்டி அருகே இனாம்மணியாச்சியில் நடைபெற்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கோவில்பட்டி தாலுகா முப்பத்தி ஆறாவது மாநாட்டில் கழுகுமலையில் அரசு கலைக்கல்லூரி அமைக்க வேண்டும், கோவில்பட்டி மந்திதோப்பு சாலையை அகலப்படுத்தி செப்பனிட வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே இனாம்மணியாச்சி கிராமத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கோவில்பட்டி தாலுகா முப்பத்தி ஆறாவது மாநாடு இன்று நடைபெற்றது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தாலுகா குழு உறுப்பினர் ரங்கநாதன், அந்தோணியம்மாள், மாவட்ட குழு உறுப்பினர் ரஞ்சிதம் ஆகியோர் தலைமை வகித்தனர். மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினர் சேது ராமலிங்கம் மாநாட்டு கொடியை ஏற்றி வைத்தார். தாலுகா செயலாளர் பாபு அறிக்கைகளை வாசித்தார். இதில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் கரும்பன், தாலுகா உதவி செயலாளர்கள் ராமகிருஷ்ணன், சுரேஷ்குமார், பொருளாளர் மாரியப்பன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். மாநாட்டில் பத்தொன்பது பேர் கொண்ட தாலுகா குழு உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். மேலும் தாலுகா செயலாளராக பாபு, துணை செயலாளராக ராமகிருஷ்ணன், சுரேஷ்குமார், பொருளாளராக மாரியப்பன் ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இதில் இனாம்மணியாச்சி, மூப்பன்பட்டி, இலுப்பையூரணி, திட்டக்குளம், பாண்டவர் மங்கலம், மந்தித்தோப்பு, நாலாட்டின்புதூர் உள்ளிட்ட ஊராட்சிகளை கோவில்பட்டி நகராட்சியுடன் இணைக்க கொள்கை முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதியில் நூறு நாள் வேலை பறிபோகின்ற நிலை ஏற்படும். எனவே நகராட்சியுடன் இணைக்கப்பட உள்ள அப்பகுதி மக்களுக்கு நூறு நாள் வேலை தொடர்ந்து வழங்கிட வேண்டும். இளையரசனேந்தல் குறுவட்டத்தில் உள்ள ஊராட்சிகளை கோவில்பட்டி ஊராட்சியுடன் இணைக்க வேண்டும். கழுகுமலையில் அரசு கலைக்கல்லூரி அமைக்க வேண்டும். கோவில்பட்டி மந்தித்தோப்பு சாலையை அகலப்படுத்தி செப்பனிட வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.